இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறார் என்றால் அவர் வந்து நிச்சயமாக தான் பிடித்த முயலுக்கு 3 காலுன்னு சொன்னால் கூட ஒத்துக்கலாம். காலே இல்லை, முயல் ஊர்ந்து தான் போகும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஞாயிறு என்பது சூரியன், ஒரு நாட்டின் ராஜா. நல்லா கேட்டுக்குங்க, எப்பொழுதுமே சூரியன் என்பவருக்கு புகழ்ந்தா என்ன ஆயிடுவார்னா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவார். ஒரு மனிதன் எப்பொழுது தவறு செய்வான் என்றால் அதிக சந்தோஷமாக இருக்கும்போது செய்வான். ஒரு மனுஷனுக்கு லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா, ஒரு மனுஷனுக்கு பணம் வந்துருச்சுன்னா, விற்காத லேண்டு வித்துருச்சுன்னா, இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த அப்பா சந்தோஷமாயிடுவார். அந்த டைமில் அந்த அப்பா கிட்டே போய் நம்ம என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். ஒருத்தர் தேர்தலில் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், அந்த தேர்தலில் ஜெயித்த நேரம் இருக்கு இல்லையா, ஜெயித்த உடனே ஒரு அன்னையிலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே அவருடைய மனநிலை மிக சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன கேட்டாலும் அவங்க செஞ்சிருவாங்க. ஒரு மனிதன் எங்கேருந்து தவறு செய்கிறான் என்றால் சைக்காலஜிக்கல் ரீதிகளாக அதிகமான சந்தோஷத்தில் இருக்கும்போது தன்னை அறியாமல் அவன் உதவி செய்து விடுகிறான். புதன்கிழமை பிறந்தவர்கள் அறிவில் மிக சிறந்தவர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் நம்பியவருக்கு துரோகம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படும் பொழுது அவர்கள் சுதாரித்து நீதி தர்மத்தை நாட வேண்டும். ஏன்னா புதன் வந்து எப்பவுமே புதன் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும். அது இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலிருந்து இவங்க எஸ்கேப் ஆனாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் இப்போ உங்ககிட்ட ஒரு பிஸ்னஸை பற்றி ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா உடனே நீங்கள் ஓகே சொல்லக்கூடாது. 2 டேஸ் டைம் எடுத்து சொல்கிறேங்க. இன்றைக்கும் எனக்கு தெரிஞ்ச சில பேர் என் மனைவி கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மனைவி கிட்ட கேட்க மாட்டாங்க. இவங்க ஓனாக டைம் எடுத்துப்பாங்க. அந்த டைம் எடுக்கிறதுக்கு காரணம் மனைவியை சொல்லிடுவார். ஸோ 2 டேஸ் டைம் எடுத்துக்கணும். எந்த ஒரு நண்பர்களாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் 6 மாதம் 3 மாதம் பழகி அவர்களுடைய டெப்த்தான கேரக்டர் தெரிந்த பிறகே ஒரு சில விஷயங்களை நாம் அவங்கக்கிட்ட ஆலோசனை பெற வேண்டும். இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில் என்ன பண்ணிடுறோன்னா, நம்மளை அறியாமல் நாம் செய்கின்ற தவறு ஃப்யூச்சரில் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான செயல்கள் வாழ்க்கையை பாதகமாக்கிவிடும்.
டிவைன் நோட்ஸ் நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்து சம்பந்தமாக நிறைய பதிவுகள் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். எந்தெந்த கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான வாழ்க்கை அமைப்பு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் உங்களை சந்திச்சதுல. எந்தெந்த கிழமைகளில் பிறந்தவங்க என்னென்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருப்பாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக ஏன் நம்ம வந்து இந்த கிழமைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்ம கிழமையை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஒரு ராசி ஒரு நட்சத்திரம். நான் தனுசு ராசி, என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நான் விருச்சக ராசி, என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நான் மீன ராசி. ஏன்னா அந்த ராசியை தாண்டி அவர்கள் எதையும் யோசிப்பதில்லை. இப்போது யானையோட காலில் சங்கிலி கட்டியிருக்கும். யானை மனசு வச்சு அந்த சங்கிலியை அறக்கலாம். ஆனால் அந்த யானை அந்த சங்கிலியை தாண்டி வராது. ஏனென்றால் சிறு வயதிலே அந்த யானை காலில் சங்கிலியை கட்டி பழகியதால் இதுக்கு மேலே நம்மளால் போக முடியாதுன்ற ஒரு மைண்ட் செட் அந்த யானைக்கு போய் உள்ளே உட்காருது. அந்த மைண்ட் செட்டு போய் உள்ளே உட்காஞ்ச பிறகு அந்த யானை என்ன நினச்சிக்குதுன்னா, நம்ம பவுண்ட்ரி இவ்வளோ தான், இதை தாண்டி நம்மளால் போக முடியாதுன்ற ஒரு மனநிலை அது வயதான பிறகும் அந்த மனநிலை அது எண்ணத்துள்ளே இருக்குது. ஆனால் ஒரு உதை எட்டி உதைச்சா சங்கிலியாக இருத்துக்கும். அப்போ ஒரு மனிதன் என்ன பதிவு செய்கிறானோ அந்த பதிவு தானே அந்த வாழ்நாள் முழுதும் அவனை இயக்குது.
ம்.
ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கான், ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். இன்னொருத்தன் கோடீஸ்வர குடும்பத்தில் பிறக்கிறான், எல்லாத்தையும் லாஸ் பண்ணி ஏழ்மையாயிடுறான். நம்ம என்ன நினைக்கிறோம்? செய்வினை செஞ்சிட்டாங்க, கண் திருஷ்டி ஆயிடுச்சு, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, நேரம், இதெல்லாம் பேசுகிறோம். ஆனால் இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் வேலை செய்கிறது என்றால் என்ன அப்படின்னா, அது கிழமையும் ஒரு மனிதனுடைய எண்ணமும். நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டே இருந்தால் அந்த விஷயம் ப்ராக்டிக்கலாக ஒரு நாள் லைஃப்பில் நடந்துடும்.
கண்டிப்பா.
எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தினமும் நினச்சிட்டே இருக்கீங்களோ அந்த விஷயம் ஒரு நாள் என்ன பண்ணுன்னா, இந்த பிரபஞ்சம் இயற்கையாகவே உங்களுக்கு அது ப்ராக்டிக்கலாக நடத்தி கொடுத்துரும். இதுக்கு உதாரணம் நீங்கள் என்ன பார்க்கலான்னா, நீங்கள் வந்து ஒரு ஓட்டுநர்கிட்ட போய் கேளுங்க. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஓட்டுநராக இருப்பார், எந்த ஒரு ரிமார்க்கும் பண்ணியிருக்க மாட்டார், ஒரு சின்ன கோடு கூட போட்டிருக்க மாட்டார், வண்டி ஓட்டியிருப்பார். அவர் சொந்தமாக அவருக்கு வாகனத்தை வாங்கியிருப்பார். அந்த வாகனத்தை ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே நிச்சயமாக ஒரு டூ வீலர் வந்து இடிச்சிருப்பான். ஏனென்றால் அது அவருடைய சொந்த வண்டி, அவருடைய புது வண்டி. யாருன்னா இடிச்சிருவாங்களோ, யாருன்னா கோடு போட்டுடுவாங்களோன்ற ஒரு எண்ணம் அந்த ஷோரூமில் வண்டி எடுக்கும்போதே அவருக்கு உருவாகுது.
என்ன அலைகளுக்கு அவ்வளோ பவர் இருக்குன்றீங்க.
எஸ், அந்த எண்ணம் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, எவனோ ஒருத்தனை வந்து இடிக்க வைக்கிது. முதலில் ஒரு மனிதன் என்ன சிந்திக்கிறானோ, என்ன யோசிக்கிறானோ அது நடந்துவிடும் என்பது உண்மை. இதில் எந்தெந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படி யோசிப்பார்கள், எப்படி சிந்தனையை உள்ளே எடுத்துகிட்டு போவாங்கன்றதை தான் நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஜோதிடத்தில் வந்து இப்படிலாம் கூட இருக்கான்னு நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம ஒரு சில நேரங்களில் ரொம்ப அதிக புத்திசாலித்தனமாக யோசிக்கிறதா நினச்சி சின்ன விஷயத்தை பெருசாக யோசித்து ஃபெயில் ஆகிடும். விடை பக்கத்திலே இருக்கும், ஆனால் அவுட் ஆஃப் சிலபஸ் நிறைய யோசிப்போம். ஆனால் கிழமை என்ப ஒரு விஷயத்தை நம்ம மறந்து விடுவதனால் நிறைய விஷயத்தை நம்ம தொலைத்து விடுகிறோம் என்பதுதான் உண்மை. அதனால் கிழமைக்கு அனைவருமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எந்தெந்த கிழமையில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான திங்க் பண்ணுவாங்க, எந்த மாதிரியான லைஃப் அவங்களுக்கு அமையும், எப்படியெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கும் அப்படின்றத நம்ம விலாவரியாக பார்க்கணும்.
கண்டிப்பா சார். ஏன்னா இந்த எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா பொதுவா வந்து இந்த ராசி வச்சு, நட்சத்திரம் வச்சு தான் அவங்களுடைய பலன்கள் எல்லாம் சொல்லுவாங்க. கிழமைகளை வச்சும் நம்மளால சொல்ல முடியும் அப்படின்றது வந்து கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு கிழமைகளில் பிறந்தவங்களுக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுடைய இதற்கு பிறகு வாழப்போகிற வாழ்க்கை, வேலை வாய்ப்பு, திருமணம் எப்படிப்பட்ட திருமணமாக அமையும் அதெல்லாம் சொல்லுங்கள் சார்.
ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
பொதுவாகவே ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறார் என்றால் அவர் வந்து சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர். முதல்ல அவருடைய ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்காருன்றத முதல் ப்ரியாரிட்டி அதுக்கு தான் கொடுக்கணும். பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கார், நல்லா இருக்காரா, கெட்டு போயிருக்காரா, திதி சூன்யத்தில் இருக்காரா, பாவிகளோட சேர்ந்துருக்காரா, இப்படி தெரியாது. பொதுமக்கள் ஜென்ரலாக நம்ம வீடியோ பார்க்கும்போது நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கேன் அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஆனால் சூரியன் எப்படி அமைஞ்சிருக்காருலாம் எனக்கு தெரியாது இல்லையா? அப்போது முதல் விஷயம் நம்ம 2 லேயராக வந்து பதில் சொல்ல போகிறோம். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒரு ஆன்சர், அதே ஞாயிற்றுக்கிழமை பிறந்து சூரியன் எப்படி இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ஆன்சர் கிடைக்கும். இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறார் என்றால் அவர் வந்து நிச்சயமாக தான் பிடித்த முயலுக்கு 3 காலுன்னு சொன்னால் கூட ஒத்துக்கலாம். காலே இல்லை முயல் ஊர்ந்து தான் போகும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஞாயிறு என்பது சூரியன், ஒரு நாட்டின் ராஜா. நல்லா கேட்டுக்குங்க, எப்பொழுதுமே சூரியன் என்பவருக்கு புகழ்ந்தா என்ன ஆயிடுவார்னா ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவார். ஒரு மனிதன் எப்பொழுது தவறு செய்வான் என்றால் அதிக சந்தோஷமாக இருக்கும்போது செய்வான். ஒரு மனுஷனுக்கு லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா, ஒரு மனுஷனுக்கு பணம் வந்துருச்சுன்னா, விற்காத லேண்டு விற்றுருச்சுன்னா, இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகுது, ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த அப்பா சந்தோஷமாயிடுவார். அந்த டைமில் அந்த அப்பா கிட்டே போய் நம்ம என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். ஒருத்தர் தேர்தலில் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், அந்த தேர்தலில் ஜெயித்த நேரம் இருக்கு இல்லையா, ஜெயித்த உடனே ஒரு அன்னையிலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே அவருடைய மனநிலை மிக சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன கேட்டாலும் அவங்க செஞ்சிருவாங்க. ஒரு மனிதன் எங்கேருந்து தவறு செய்கிறான் என்றால் சைக்காலஜிக்கல் ரீதிகளாக அதிகமான சந்தோஷத்தில் இருக்கும்போது தன்னை அறியாமல் அவன் உதவி செய்து விடுகிறான்.
ம்.
புரியுதுங்களா? ஆனால் இதை யார் எப்பொழுதுமே செய்வாங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க புகழ் என்ற பெயருக்கு, பட்டம் என்ற பெயருக்கு, அதிகாரம் என்ற பெயருக்கு இவங்க பேச்சை 4 பேர் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இவர்களை அறியாமலே இவர்கள் செய்து விடுவார்கள். சில பேர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் நம்ம வீடியோ பார்த்தாலும் இல்லை இதை ஃபேக்குன்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் அவர்கள் தவறு செய்கிறார் என்பது அவர்களுக்கே தெரியாது. இதுதான் இங்கே பிரச்சனை. இப்போது ஒரு புலவர் வந்து பாட்டு பாடுவார் ஒரு மன்னனை பார்த்து, மன்னன் தான் சூரியன். ஆனால் அந்த மன்னனுக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாது. அவருக்கு பிடிச்சிருந்தா பொண்ணும் பொருளையும் வாரி கொடுத்துருவார். ஆனால் பக்கத்தில் இருக்க மந்திரி தான் சொல்லுவார், இந்த பாட்டுக்கு உண்மையிலே அர்த்தம் இதுதான். புரியுதுங்களா? அப்போது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தை தேடுவார்கள். சமுதாயத்தில் ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க தான் டீம் லீடராக இருக்கணும், அவங்க தான் ஹெச்ஆராக இருக்கணும், அவங்க தான் வந்து பாஸாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களை யாருன்னா கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. இயற்கையாகவே அவர்களுக்கு வந்து கோபம் ஜாஸ்தி வரும். நேர்மையை பற்றி அதிகமாக பேசுவாங்க, ஆனஸ்ட்டை பற்றி அதிகமாக பேசுவாங்க. யாருன்னா வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், இவங்க தூக்கி போட்டு போயின்னே இருப்பாங்க, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
இவர்களுடைய நோக்கம் எல்லாமே பெரிய நோக்கமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தால் அரசியலில் எண்ணம் இருக்கும். ஒரு ஒரு தலைமை பண்பு நம்ம அமைக்கணும், நம்மளுக்கு கீழே ஒரு 100 பேர் வேலை செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எத்தனை பேரை பார்த்தாலும் அவர்கள் உடை அணிவதிலும் ஆடை அணிவதிலும் பிரகாசமாக இருப்பாங்க. அந்த சூரியன் எப்படி இருக்கார், பளிச்சுன்னு இருக்கார். அந்த பளிச்சென்ற அந்த தேஜஸ் எப்பவுமே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் நடந்தாலும் அவர்கள் பேசினாலும் அவர்கள் ஒரு இடத்தில் போனாலும் அந்த இடம் கலகலன்னு இருக்கும். அந்த இடம் வந்து ஒரு 4 பேருடைய பார்வையை கவரும். ஒரு கம்பீரம் இருக்கும் பேச்சில், எதையும் சமாளித்து கொள்ளலாம் என்ற ஒரு தைரியம் இருக்கும். இவர்களுடைய மைனஸ் என்னென்னா, புகழ் என்ற ஒரு பேருக்காக, புகழ்ச்சி என்ற ஒரு பேருக்காக இவர்களே சில இடத்தில் எந்த இடத்தில் தவறு செய்கிறோம் என்று தெரியாமல் தவறு செய்து விடுவார்கள். இதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நாம் முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் கொஞ்சம் பணிவு, கொஞ்சம் கோபத்தை கம்மி பண்ணி கொண்டு, கொஞ்சம் மூர்க்க கணத்தை கம்மி பண்ணி கொண்டு, பிடிவாதத்தை கம்மி பண்ணி கொண்டு ஒரு சில இடங்களில் நெளிவு சுழிவாக நடந்து கொண்டால் இவர் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிடும்.
சார், திங்கட்கிழமையில பிறந்தவங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இதுக்கப்புறம் எப்படி வாழ போகிறாங்க சார்?
இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க மட்டும் ஒரு சலன புத்தி இருந்துக்கிட்டே இருக்கும். சந்தேக புத்தின்னு சொல்லலாம், சலன புத்தின்னு சொல்லலாம். ஒருத்தவங்களை நம்பலாமா வேணாமான்னு இந்த ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருக்கும். முழுசாக ஒருத்தவங்களை நம்பவும் முடியாது, நம்பாமல் இருக்கவும் முடியாது. இந்த ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். வேகமானவர்கள், துடிப்பானவர்கள், கடல் கடந்து போகிறதுக்கு ரொம்ப ஆர்வம் உள்ளவர்கள். இந்த திங்கக்கிழமை பிறந்தவங்கிட்ட போயிட்டு வெளிநாடு போகலாமான்னு கேட்டிங்கன்னா உடனே கிளம்பிடுவான். அவனுக்கு அந்த கடல் கடந்து போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். தானம் செய்வது, தர்மம் செய்வதில் மிக சிறந்தவன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. வளர்ச்சி என்பது அப் அண்ட் டவுன்ஸாகவே இருக்கும். வளர்பிறை தேய்பிறை மாதிரி அப் அண்ட் டவுன்ஸாகவே இருக்கும். இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் நிச்சயமாக சின்ன எமோஷ்னலாக எதனா டச் ஆனாலும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. இந்த காதல் வயப்பட்டாங்கன்னா திங்கட்கிழமையில் இருக்கிறவங்க அப்படியே டவுன் ஆகிடுவாங்க. அதாவது இந்த பிதாமகன் சேது மாரி ஆகிடுவாங்க. ஏன்னா இந்த சந்திரனுடைய குணம் அது. மிக வேகமானவர்கள். ஒரு வேலையை சொல்லிட்டா மின்னல் வேகத்தில் முடிப்பாங்க. இவங்ககிட்ட இருக்க ப்ளஸ்ஸை எப்படின்னு என்ன அப்படின்னா, காலம் தாமதம் செய்வதென்றால் என்னன்னே தெரியாது. வேகம் வேகம் வேகம். இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு வேகம். இவர்களுக்கு இருக்க பெரிய மைனஸ் என்னென்னா சந்தேக புத்தி. முழுசாக யாரையும் நம்ப மாட்டாங்க. இதுதான் எங்களுடைய பெரிய டிராபேக்.
ஓகே சார், இப்போ வந்து திங்கட்கிழமையில பிறந்தவர்கள் மாற்றிக்க வேண்டிய விஷயங்களும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக அதை மாற்றிப்பாங்க. அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வந்து இது வரைக்கும் எப்படி இருந்தது, இதுக்கு பிறகு எப்படி இருக்க போகுது சார்?
அதாவது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க எப்பவுமே வந்து இந்த வீர தீர செயல்களை புரியக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு ஃபோர்ஸான ஆள். இப்போது ரோட்டில் ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க, யாரோ வந்து யாரோ இடிச்சிருப்பாங்க, தப்பு யாருன்னே தெரியாது. ஆனால் குறுக்கில் வந்து ரோட்டில் போகிற ஒருத்தன் வந்து குறுக்கில் வந்து சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து அடிப்பான் பாருங்க, அவன் தான் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவன். என்ன நடக்குதுன்னே தெரியாது, நம்மளும் எதனா ஒன்று பண்ணுன்றதை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் army, military, police, IAS, IPS இதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. டாக்டராக படிக்கணும்னு அப்படின்னு ஆர்வப்பட்டால் கூட இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் டென்டல் டாக்டராக படிக்கலாம், பிடிஎஸ்ஸாக படிக்கலாம், இல்லைனா ஆர்த்தோ டாக்டராக படிக்கலாம். இந்த செவ்வாயுடைய காரதத்துவத்தில் சுற்றி சுற்றி வருவாங்க. செவ்வாய் யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாடா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்புள்ளவர்கள். வாழ்க்கையில் லட்சியம் அப்படின்னு அவங்கள போய் கேட்டிங்கன்னா ஃப்ளாட் வாங்கணும், லேண்டு வாங்கணும், வீடு கட்டணும், நம்ம பேரில் வந்து சொந்தமாக இடம் இருக்கணும், கமர்ஷியல் பில்டிங்கில் ரெண்ட் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஷூட் ஆகும். இவர்கள் வந்து ஒரு ரொம்ப எமோஷ்னல் கேரக்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலு, பாசத்துக்கு டோட்டலாக அடிமையாகிடும். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு 99% துரோகிகள் அதிகமாக இருப்பாங்க. நண்பர்களே துரோகியாக மாறக்கூடிய ஒரு கிழமை எதுன்னா செவ்வாய்க்கிழமை.
ஓகே, இவங்க மாற்றிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க சார்?
இவர்கள் மாற்றிக்க வேண்டிய பழகின கொஞ்ச நாள்லேயே இவங்களுடைய மொத்த சீக்கிரட்டையும் கொட்டிடுவாங்க, இவங்களுடைய மொத்த விஷயத்தையும் அள்ளி கொட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த டிஸ்டன்ஸ் வந்து கட் ஆகும் பாருங்கள். அப்போ அவசரப்பட்டுமே நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த செவ்வாயை வேகத்தை கொடுத்துக்கொள்வாங்க. திங்கட்கிழமை என்றால் வேகம் தான் ப்ளஸ் அவங்களுக்கு, செவ்வாய்க்கிழமைனா வேகம் தான் மைனஸ்.
கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
Yes, correct.
Okay sir, புதன்கிழமையில பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்க மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னவா இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க சார்?
புதன்கிழமை பிறந்தவர்கள் ரொம்ப கால்குலேட்டிவான ஆள், ரொம்ப மைண்டு வந்து பார்த்திங்கன்னா எதுலையுமே கணக்கு போடும். இதை பட்ஜெட் பத்மநாபன் மாரி அவங்க படிக்கவே இல்லை அப்படின்னா கூட அந்த கவிதை எழுதுவது, பாட்டு பாடுவது, மியூசிக்கில் கேமரா, யூடியூப். புதன்கிழமை பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கேமராமேனாவோ யூடியூபராகவோ செய்தி வாசிப்பாளராகவோ நியூஸ் ரீடராகவோ இருந்தால் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயுமே கேல்குலேட்டிவ் மைண்டு வேறு லெவலில் வேலை செய்யும். புதன்கிழமை பிறந்தவர்கள் காதலால் பாதிக்கப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான துளி அளவு மாற்றமும் கிடையாது. சொந்தத்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஆதாயம் உண்டா இல்லையா என்பது அவர்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரத்தை வச்சு நாம் சொல்ல முடியும். புதன்கிழமை பிறந்தவர்கள் அறிவில் மிக சிறந்தவர்கள், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் நம்பியவருக்கு துரோகம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் ஏற்படும் பொழுது அவர்கள் சுதாரித்து நீதி தர்மத்தை நாட வேண்டும். ஏன்னா புதன் வந்து எப்பவுமே புதன் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும். அது இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலிருந்து இவங்க எஸ்கேப் ஆனாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும்.
ஓகே சார், இப்போ வந்து புதனும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கிழமையில பிறந்தவங்கன்னு சொல்லியிருக்கீங்க. வியாழக்கிழமையில பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க சார்?
இப்போ வியாழக்கிழமை ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு. அவர் வீட்டில் 1000 கஷ்டம் இருக்கலாம். ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ரொம்ப நீட்டாக போகணும்னு நினைப்பார். கௌரவம், மதிப்பு, அவரை பார்த்தா ஒரு பணிவு, ஒரு வணக்கம் சொல்லணும் கூப்பிட்டு, அந்த மாதிரி ஒரு நடை உடை பாவனம் இருக்கும். ஒரு அயன் பண்ணி தான் ஷர்ட் போடணும். பப்ளிக்கில் போய் குடும்ப கஷ்டத்தை சொல்லக்கூடாது. பப்ளிக்கில் போய் குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை சொல்லக்கூடாது. வெளியே எப்படி நடந்துக்கணும் அந்த மாரி நடந்துக்கணும், வீட்டில் எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாரி நடந்துக்கணும். எப்போவுமே நம்ம கையில் பணம் இருக்கணும். ஆன்மீக சிந்தனையுடையவர்கள். சட்டுன்னு கோபம் வரும். இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. சார் நீங்களா எப்படி உங்களுக்கெல்லாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி அது உண்மை அல்ல. உண்மையிலே பயங்கர ஷார்ட் டெம்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை தான். சட்டார்னு கோவம் வந்துடும். அவங்க ஜாதகத்தில் குரு வக்ரத்தை வைத்து, குரு அமைந்த பிளேஸை வைத்து ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். இது அனைத்து தரப்பட்ட மக்களும் பார்க்குறதுனால நம்ம பொதுவாக சொல்கிறோம், வியாழக்கிழமைக்கு தான் மிக அதிகமாக கோபம் வரும். ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ பார்ப்பாங்க, யார்கிட்டையும் உதவி கேட்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, ஃப்யூச்சரில் யார்கிட்டையும் போய் ஹெல்ப் பண்ணி நிற்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, ரொம்ப ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் அது வாழ்வாங்களா இல்லையான்றது ஜாதகம்.
திருமண வாய்ப்புகள் எப்படிப்பட்டதாக அமையும் சார்?
இல்லை, அதாவது இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னா, செம்ம அடி விழும் ஃபஸ்ட் ஆஃப்.
அடித்து நொறுக்கி எடுத்துரும். செகண்ட் ஹாஃப் எப்படி அமையும்னா இவங்கள விட பெட்டராக அமையும். அதாவது இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ, ஆமாம், இவங்களை எப்படி எதிர்பார்த்தாங்களோ இவங்களை விட ஒரு பெட்டரான ஒரு நபரை வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கும்.
சினிமா பாணியில் அமையுன்ற.
அந்த வேழக்கிழமைக்கு என்னென்னா, என்ன தான் பெட்டராக அமைஞ்சாலும் அவங்களுக்கே ஐடியா கொடுக்கும். இந்த வேழக்கிழமையோட இயல்பு. ஏன்னா குரு இல்லையா, வேழன் என்பது குரு. குருவோடைய வேலை என்னென்னா ஆலோசனை சொல்வது, அறிவுரை சொல்வது. அவங்க வீட்டுக்காருக்கு இவங்க தான் கைட் பண்ணுவாங்க. அவங்க வீட்டுக்காரர் ஊருக்கே கைட் பண்ணுவார், இவங்க அவங்க வீட்டுக்காரர் கைட் பண்ணுவாங்க. அவங்க மனைவி ஊருக்கே கைட் பண்ணுவாங்க, அவருங்க ஒய்ஃபு கைட் பண்ணுவார். இந்த வியாழனுக்கு உண்டான குணமே என்னென்னா ஆலோசனை சொல்வது, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யாதீங்க. ஆனால் அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ஒரு விஷயத்தை சொன்னால் சர்ன்னு கோவம் வந்துடும். அதான் வியாழக்கிழமைக்குள்ள இயல்பு. அந்த கோபம் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ண முடியாது வியாழனுக்கு. அது இயற்கையாகவே பிளட்டில் ஊறின ஒரு விஷயம். ஆனால் லைஃப் விஷயத்தில் ஃபஸ்ட் கிளாஸான ஒரு விஷயம் அமையும். இந்த வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு நண்பர்களிடத்திலே ஒரு சில பிரச்சனைகளை கடந்து தான் வாழ்க்கை அமையும்.
Okay sir. Sir, இப்போ வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அது வந்து பெண்களுக்குரிய கிழமையாக வந்து நிறைய பேர் பார்க்குறது உண்டு. வெள்ளிக்கிழமையில பெண் பிள்ளைங்க பிறந்துருச்சுன்னா கொண்டாடுற அப்பாக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படின்றப்போ உண்மையிலே வெள்ளிக்கிழமைக்கு அவ்வளோ பவர் இருக்கா? வெள்ளிக்கிழமையில பிறந்தா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி சந்தேகம் இருக்குது. வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க எப்படி இருப்பீங்க?
வெள்ளிக்கிழமையில் பிறந்து கோடீஸ்வரனார்களும் உண்டு, வெள்ளிக்கிழமையில் பிறந்து ஜீரோ ஆனவர்களும் உண்டு. இங்கே நாம் ஜோதிடத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் பறந்து 360 டிகிரியில் தான் பார்க்கணும். <laughs> யாரோ சொல்லி வச்சுட்டாங்கன்றதுக்காக இப்போ பரணி தரணியாலும், மகன் ஜெகத்தையாலும், கேட்டை கோட்டை கட்டும், கேட்டை கோட்டைலாம் கட்டல, வீடு வாடகையே கட்ட முடியல என் நண்பரால், புரியுதுங்களா?
ஆமாம்.
அப்போ ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எது ஒத்து போகுதுன்றதை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதெல்லாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும், சுபரோடு சேர்ந்துருக்கணும், இப்படிலாம் சில நிறைய கான்செப்ட் இருக்குது ஜோதிடத்தில். இது வெளிப்படையாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, வெள்ளிக்கிழமை பெண் பிறந்தால் அப்படின்னு. அப்படி கிடையாது. வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடியவர்கள் லக்ஸரியாக வாழணும்னு நினைப்பாங்க. இப்போ ஒரு ஷோரூம் போனால் கூட, ஆஹா டாட்டாவா, டாட்டா வண்டி வேணாம், எனக்கு பென்ஸு வேணும்னுவாங்க. ஹோண்டாவா, ஹோண்டாவே அவங்களுக்கு உடம்பு வலிக்கும், BMW வேணும்னுவாங்க வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள். ஸோ அந்த சொகுசை எதிர்பார்ப்பார்கள், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த சொகுசு அவர்களுக்கு எப்போதுமே வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏசி போட்டு தான் தூங்கணும். காரில் கூட ஒரு மணி நேரம் கார் நின்றுட்டு இருந்தால் ஏசி ஐலிங்லேயே ஆடும். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண சீட்டில் உட்கார மாட்டாங்க. காரில் உட்காரும்போது ஒரு சின்னதாக பில்லோ மாரி உட்காந்து தான் உட்காருவாங்க. அதில் ஒரு சொகுசு, அந்த உடம்புக்கு ஒரு சின்ன சொகுசு தேவைப்படும். ட்ராவல் பண்ணும்போது கூட அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த சொகுசு தேவைப்படும். லேட்டாக எழுந்துப்பாங்க. அந்த வெள்ளிக்கிழமை என்றாலே சொகுசு, சொகுசான வாழ்க்கை. ஆனால் இது எல்லாருக்கும் அமைதானா அமையாது, அது வேறு விஷயம். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. அவர்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் சொகுசாக செய்வாங்க.
உடம்பு உழைப்பு கஷ்டப்படாம.
அதாவது இப்போ ஒரு வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர் வந்து ஒரு டிரைவராக இருக்காருன்னு வச்சுங்க, ஒரு 4 மணி நேரத்தில் போடா அப்படின்னா போக மாட்டான். சொகுசாக ஓட்டிகிட்டு போனால் அவனுக்கு சொகுசு, வண்டியில் இருக்கிற கஸ்டமருக்கு சொகுசு பார்க்க மாட்டான், அவனுக்கு சொகுசாக போகணும் அப்படின்றதுல தெளிவாக இருப்பான். செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்ககிட்ட சொன்னீங்கன்னா மண் கல் மேலாம் பார்க்க அடித்து கடாசிட்டு குத்துக்குமே ஏர்போர்ட்டில் விட்டுருவான். இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் புரிந்து. இப்போ திங்கக்கிழமை பிறந்தவங்ககிட்ட போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு அர்ஜென்ட்டாக போனோன்னு வச்சுங்களேன், அவன் சந்தோஷமாக இருந்தானா சீக்கிரம் கொண்டு போய் விட்டுருவான், டவுனாக இருந்தாலும் லேட்டாக தான் கொண்டு போய் விடுவான். இதுதான் கிழமைகளை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
Okay sir. இப்போ வந்து நிறைவான கிழமையான சனிக்கிழமையில பிறந்தவங்க வாழ்க்கை எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அவங்க கேரக்டர் என்ன, என்ன மாதிரியான திருமண வாழ்க்கை, பணி இதெல்லாம் அமையும், அதை பற்றி சொல்லுங்க.
சனிக்கிழமை பிறந்தவர்கள் ஒரு கடின உழைப்பாளிகள், பயங்கர உழைப்பாளிகள். அனுபவம் வாழ்க்கையில் ரொம்ப அதிகம். சின்ன வயசாக இருக்கும், பார்த்தா வயசான தோற்றத்தை கொடுக்கும். 30 வயசாக இருக்கும், ஆனால் 50 வயசு மாரி இருக்கும் ஃபேஸு. சனிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி. அதிகமாக எல்லாரையும் சந்தேகப்படுவான். சனியில் பிறந்தவன் டக்குன்னு யாரையும் நம்ப மாட்டான். இவன் என்ன நோக்கத்துக்காக நம்ம கூட வரான், என்ன நோக்கத்துக்காக நம்ம கூட பழகிறான், ஓ இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ, இப்படிலாம் பல விஷயத்தை யோசிக்கவும் தான் சனி. இந்த சனி யாரென்றால் ஒரு சிபிஐயாவோ, ஒரு விசாரணைத்துறை கமிஷனராகவோ, ஒரு அட்வொகேட்டாவோ, நீதிபதியாவோ போனால் இவங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா குற்றம் கண்டுபிடிப்பதே இவர்களுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த சனிக்கிழமை பிறந்து அதுவும் சனி உச்சமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப ஸ்லோவாக இருப்பாங்க. இப்போது சில பேர் நம்ம வீடியோ பார்க்குறவங்க, சார் நான் சனிக்கிழமை பிறந்திருக்கேன், நீங்கள் சொல்கிறது எதுவும் மேட்ச் ஆகலையே அப்படின்னும் போது அவங்க ஜாதகத்தில் சனி வக்ரமாயிருக்கும். ஸோ ஜாதகத்தை வைத்து கிழமையை வைத்து மேட்ச் பண்ணும்போது 100% வந்துடும். ஆனால் அந்த கிரகம் எப்படி பிளேஸ் ஆயிருக்குன்னு நம்ம பொதுவான பலனை பார்க்கும்போது சனிக்கிழமை பிறந்தவங்க ஸ்லோவாக தான் இருப்பாங்க. நிறைய விஷயத்தை திங்க் பண்ணுவாங்க. சிறிய வயதில் அனுபவம் ஜாஸ்தி அவர்களுக்கு. யாரையும் நம்ப மாட்டாங்க. டேய் கிளம்புடா, 4:30 6 கல்யாணத்துக்கு கிளம்பு சொன்னால் 4:30 6 கல்யாணம்னா 6 மணிக்கு தான் தாலி கட்டுவாங்க. சரி நம்ம 5:45 கிளம்பலான்னு திங்க் பண்ணுறான் பாரு, அவன் தான் சனி. அவன்கிட்ட போயிட்டு இல்லைடா நம்ம கிளம்புனா இங்கேருந்து 1 hour ஆகும்டானா, இதோ கிளம்பிட்டேன், இதோ எழுந்துட்டேன், இதோ வந்துட்டேன், இப்படி சொல்லி 6 மணி வீட்டில் ஆக்கிடுவான். போகிற அன்றைக்கி கரெக்டாக போவான், ஆனால் அவன் போகிறப்ப தான் தாலி கட்டுவாங்க. அதுதான் விசேஷம். ஏன்னா அவனுக்கு அனுபவம் ஜாஸ்தி. இயற்கையாகவே அனைத்து கிரகங்களை விட வயதில் மூத்த கிரகம் எதுன்னா சனி.
ம்.
அப்போது மூத்த கிரகத்துக்கு எப்பயுமே அனுபவம் இருக்கும்ல. நம்மளுக்கு இருக்கிற அனுபவத்தோட நம்ம அப்பா அம்மாவுக்கு அனுபவம் ஜாஸ்தி தானே.
கண்டிப்பாக.
ஸோ அவன் இயற்கையாகவே அந்த அனுபவத்தில் வாழ்வதால் அவனுக்கு தெரியும், அவன் லேட் பண்ணாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும்.
ம். அனுபவசாலிகளாக இருப்பாங்க.
எஸ், அனுபவசாலிகளாக நிச்சயமாக இருப்பாங்க. சனி வக்ரமாக இருக்கக்கூடாது. வக்ரமாவாத ஆட்சி இல்லை நல்ல நிலையில் இருந்தால் அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் பொதுவாகவே ரொம்ப ஸ்லோவான ஆளாக இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஒரு கடைக்கு அனுப்பிச்சா கூட இதில் எதனா 10 ரூபா அவன் எடுத்துருப்பானோ, பில்லை கேட்பாங்க. பில்லை கொடுத்தேன்னு வச்சுக்கேன், கம்ப்யூட்டர் பில்லா இல்லையே, கையில் எழுதின பில்லாக இருக்கே, இவன் சொல்லி போட்டிருப்பானோ, இப்படின்னா யோசிக்கிறவங்க தான் சனிக்கிழமையில் பிறந்தவங்களா இருப்பாங்க.
Okay sir. Sir இப்போ வந்து எந்த கிழமையில நான் பிறந்தேனே தெரியல சார். எப்படியோ என் வாழ்க்கையை நீங்கள் சொல்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்னால் மேட்ச் பண்ணிக்க முடியுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இதுக்கு பிறகு இப்படி ஒரு கேரக்டர் நான் இருக்கேன், அதை மாற்றிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தினுடைய வழிபாடு நான் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்வீங்க சார்?
சில பேருக்கு 1970 60 பிறந்தவங்களுக்குலாம் கிழமை தெரியாது. கிழமை உண்மையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம நினச்சிட்ருக்கோம் மிட் நைட் 12 மணிக்கு மேலே பிறந்தால் மறுநாள் தான் கிழமைன்னு கிடையாது.
அது மிகப்பெரிய தவறு. இன்றைய சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் காலை சூரிய உதயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் 24 மணி நேரம் ஒரே கிழமை தான் வரும். அதுதான் நம்ம பாரம்பரியத்தில் முன்னோர்கள் கடைபிடிச்சது. இப்போது எல்லாருக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் எந்த கிழமை வேணாலும் பிறந்துருங்க, பிரச்சனைகளுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். நம்மளுடைய பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தான், முழுக்க முழுக்க நம்ம தான். ஆனால் இதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம், இதை நம்ம ஆர்கியூ பண்ணுவோம். ஒத்துக்க மனம் வந்து விரும்பாது. நான் தான் என் பிரச்சனை எங்கேருந்து வருது அப்படின்னா நம்ம இடம் கொடுக்கறதுனால. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா எமோஷ்னலாக சில விஷயங்களில் குறுகிய கால பழகிய நண்பர்களிடம் ஷேர் பண்ணும் பொழுது அவர்கள் ஒரு காலகட்டத்தின் பிறகு எவன் எதிரியாக துரோகியாக மாறுவான் என்றால், நம்மிடத்திலே ரொம்ப அதிகமாக எவன் ஒருத்தன் க்ளோஸ் ஆகிறானோ அவன் தான் நம்மளுக்கு துரோகியாகவும் நண்பனாகவும் மாற முடியும். ஏன்னா தேர்ட் பர்சன் மாற முடியாது. அப்போது இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த உறவு நம்மளுக்கு நீடிக்கும், இந்த உறவு நமக்கு எல்லாமே இவங்க தான் அப்படின்னு நம்ம ஒரு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்மளுடைய விஷயத்தை எல்லாம் அங்கே கொட்டும் பொழுது அங்கேருந்து ஒரு காலகட்டங்கள் மாறி அது அப்படியே வந்து ஒரு பிரச்சனையாக நிற்கும் பொழுது ஒரு மனிதன் டிப்ரெஷனில் போய் மாட்டிக்கிறான். அப்போது நான் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் இப்போ உங்ககிட்ட ஒரு பிஸ்னஸை பற்றி ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா உடனே நீங்கள் ஓகே சொல்லக்கூடாது. 2 டேஸ் டைம் எடுத்து சொல்கிறேங்க. இன்றைக்கும் எனக்கு தெரிஞ்ச சில பேர் என் மனைவி கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மனைவி கிட்ட கேட்க மாட்டாங்க. இவங்க ஓனாக டைம் எடுத்துப்பாங்க. அந்த டைம் எடுக்கிறதுக்கு காரணம் மனைவியை சொல்லிடுவார். ஸோ 2 டேஸ் டைம் எடுத்துக்கணும். எந்த ஒரு நண்பர்களாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் 6 மாதம் 3 மாதம் பழகி அவர்களுடைய டெப்த்தான கேரக்டர் தெரிந்த பிறகே ஒரு சில விஷயங்களை நாம் அவங்கக்கிட்ட ஆலோசனை பெற வேண்டும். இவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில் என்ன பண்ணிடுறோன்னா, நம்மளை அறியாமல் நாம் செய்கின்ற தவறு ஃப்யூச்சரில் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான செயல்கள் வாழ்க்கையை பாதகமாக்கிவிடும். எந்த கிழமையில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, ஒரே விஷயம், டைம் கீப்பப் பண்ணணும். சொன்ன டைமுக்கு சொன்ன இடத்துல போய் நிற்கணும். இது முதல் விஷயம். கடன் வாங்குவது அறவே கூடாது. 2. மூன்றாவது விஷயம், நீங்கள் எந்த மதமாக இருங்கள், இந்துவாக இருங்கள், கிறிஸ்டினாக இருங்கள், முஸ்லீமாக, உங்கள் இறை பக்தி நிச்சயமாக இருக்கணும். இந்த பிரபஞ்ச பக்தி நிச்சயமாக இருக்கணும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், நிலம் நீர் காற்று நெருப்புன்ற அந்த பஞ்சபூதத்தை நீங்கள் எப்பொழுதெல்லாம் அசுத்தம் செய்கிறீர்களோ, கடலில் போய் நான் துணியை போட்டேன், கேஸை வச்சுட்டு வந்தேன், பால் பொங்கிடுச்சு, தீ, இந்த மாதிரி நிலம் நீர் காற்று நெருப்பு, நான் ஒரு பக்கெட்டில் குளிக்கிறது 10 பக்கெட்டு தண்ணி குளிப்பேன், இந்த மாதிரி நிலம் நீர் காற்று நெருப்பை யாரெல்லாம் வீண் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. காற்றை மாசுபடுத்துதல். இப்போ நம்ம வண்டி ஓட்டுறோம், சைலன்சர்லேருந்து புகை வருது, அது ஒரு காற்று மாசு தான். ஆனால் இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி புகைப்பிடிப்பது, தேவையில்லாத மாசுபடுத்துது. இந்த ஊர் சைட்லாம் டிவிஎஸ் பெட்டி வண்டியில் கிருஷ்ணாவில் ஊற்றி விட்டுவாங்க. இந்த மாசுலாம் ஏற்படுத்துவது மிகப்பெரிய குற்றம். இந்த பிரபஞ்சத்தில் நிலம் நீர் காற்று நெருப்பை யாரெல்லாம் அசுத்தம் செய்கிறார்களோ இவர்களெல்லாம் மிகப்பெரிய துன்பத்திற்கானவர்கள். இதை தாண்டி நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்திற்கு யாரெல்லாம் நேர்மையாகவும் உண்மையாக இருக்காங்களோ, நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ இந்த பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும். பஞ்சபூதத்தை வீணடிக்காமல் அதை சிரமப்படுத்தாமல் இருப்பவர்கள் எந்த கிழமையில் பிறந்திருந்தாலும் நிச்சயமாக வெற்றி உண்டு. ஒரு மனிதனுடைய மனதை புண்படுத்திவிட்டு நீங்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தால் கூட பலனில்லை என்பதை தான் திருமூலர் சொல்லியிருக்காரு. நானும் அதை தான் சொல்கிறேன். ஒரு மனிதன் வந்து கண் விட்டு ஒரு சொட்டு கண்ணீர் சிந்திட்டான். நீ 10 கோடி ரூபா கொடுத்து ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணி கலசம் வச்சாலும் நிச்சயமாக அந்த மனிதன் விட்ட கண்ணீருக்கு நீங்கள் என்றாக இருந்தாலும் ஒரு பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். அதனால் மனிதன் என்பவன் மனிதனாக பார்க்கால அவன் உள்ள ஒரு இறைவன் வாழறான். அதனால் மனுஷனை சந்தோஷப்படுத்துங்க, சக மனிதர்களை சந்தோஷப்படுத்துங்க. மக்களுக்கு துரோகம் செஞ்சுட்டோ மனிதனை காயப்படுத்திட்டோ நீங்கள் ஆலயம் போகிறது, விரதம் இருக்கிறது, நியூமராலஜி படி பேர் வைக்கிறது, வாஸ்துபடி வீடு கட்டுறது, இது எதுவுமே சரி வராது. மக்கள் சேவை மகேசன் சேவை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு உணர்வு, ஆசை, இன்பம், துன்பம் எல்லாம் கலந்துருக்கும். ஒரு மனிதனுடைய மனதை காயப்படுத்தாமல் வாழ்வதே ஆகச்சிறந்த ஒரு வழின்னு நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.